நம்முடைய முதலமைச்சர் ஐயா முக ஸ்டாலின் அவருக்கு எதை பார்த்தாலும் பயம் ஆட்டிகள் முந்நூற்றி எழுபது பயம் புதிய கல்விக் கொள்கை பயம் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம் பயம் எதை பார்த்தாலும் பயந்து கொண்டு இருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய முதலமைச்சரை நிரந்தரமாக பயமில்லாமல் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறாங்க அன்பா அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே அன்புக்கின பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்களை உட்காருங்க நம்முடைய தென் தமிழகத்தில் ஐந்து பாராளுமன்ற அமைதியாக உட்காருங்க ஒரு பூத்து கூட்டம் தயவு செஞ்சு அமைதியாக உட்காருங்க தென் தமிழகத்தினுடைய ஐந்து பாராளுமன்ற தொகுதியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கடினமாக உழைக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் பூத்தினுடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கட்சியின் சார்பாக மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சார்பாக வருக வருக என்று நானும் சொல்லிக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே நம்முடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராளிகளை போர் படை தளபதிகள் ஒரு சண்டை என்று வரும் பொழுது அந்த படை தளபதிகள் முன்னாடி இருந்து அந்த சண்டையை நடத்துவார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்து தலைவர்கள் பூத்து பொறுப்பாளர்கள் அந்த சண்டையினுடைய முன்புறத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்கள்கிட்ட போய் நம்முடைய கட்சி எடுத்து சொல்வதில் கட்சி எடுத்து செல்வதில் எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அளிக்கப்பட்டு அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்வதிலே முதல் பங்கு உங்களுக்கு இருக்கு அதனால்தான் மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர்கள் எல்லோரும் இணைந்து நம்முடைய மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே ஏழு இடங்கள்ல முதல் இடமாக பூத்து பொறுப்பாளர்களை மட்டும் சந்தித்து நேரடியாக பேச வேண்டும் என்பதற்காக நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்களை இங்கே அழைத்து வந்திருக்கின்றோம் அன்பு சொந்தங்கள நம்முடைய பொறுப்பு கடந்த நான்கு ஆண்டுகளாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொடர்ச்சியா பன்னிரண்டு ஆண்டுகளா நமக்கு உழைக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து தொடர்ச்சியா உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் அடுத்த எட்டு மாத காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நம்முடைய கட்சிக்காக உழைக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய உங்க ஒரு ஒருத்தருக்கு இருக்கு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூத்து தலைவருக்கும் பூத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு அன்பு சொந்தங்களே அதை வெற்றிகரமாக நாம் செய்து முடித்து காட்ட வேண்டும் காரணம் மிக கடுமையாக இந்த நான்காண்டு காலம் நாம் உழைத்திருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்கிறது எத்தனையோ நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கின்றோம் மக்களுக்காக போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம் எத்தனையோ முப்பது நாட்கள் ஜெயிலில் இருந்திருக்கிறீங்க இந்த எட்டு மாத காலம் நம்முடைய உழைப்புக்கு ஊதியமாக கடுமையாக நீங்கள் உழைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு நம் எல்லோருக்கும் இருக்கிறது அதனால் உத்வேகத்தோடு இந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு நீங்கள் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் ஐயா பயம் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது பயம் புதிய கல்விக் கொள்கை பயம் பி எம் பள்ளிக்கூடம் பயம் எதை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக ஸ்டாலின் அவங்க ஏன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நூத்தி முப்பது சட்ட திருத்தம் நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்க ஊழல் செய்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் சிறைக்கு செல்லும் பொழுது முப்பத்தி ஓராவது நாள் பதவி இருக்காது அதற்கும் பயம் எதை பார்த்தும் பயந்து பயந்து இருக்கக்கூடிய நிரந்தரமாக பயம் இல்லாம வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அன்பு சொந்தங்களே மக்கள்கிட்ட பூத் ஒரு பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆற்றல் மிகுந்த ஆட்சி இன்னைக்கு யோசிச்சு பாருங்க தமிழர்களுக்கு எவ்வளவு பெருமை தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்கு எவ்வளவு பெருமைகளை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் பாராளுமன்றத்தில் செங்கோல் ஆரம்பித்து தொடர்ச்சியா பேசலாம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்வதிலிருந்து கடைசியாக சில நாட்களுக்கு முன்பு மன்னன் மைந்தர் நம்முடைய அன்புக்குரிய நமக்காக இத்தனை காலம் பாடுபட்ட அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை நம்முடைய இந்தி தேசத்தினுடைய துணை ஜனாதிபதியாக உயர்த்தி நம்முடைய கட்சி அவருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு தேர்தல் நின்று கொண்டிருக்கின்றார்கள் இவ்வளவு பெருமைகள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது தொடர்ந்து தமிழனுடைய பெருமை உயர தமிழ்நாடு தொடர்ந்து வளர்ச்சி பெற இந்த நான்காண்டு காலமாக வளர்ச்சி இல்லாமல் இருக்குதுங்கய்யா ஐயா குடும்பம் மட்டும் வளர்ச்சியில் இருக்கு அதையெல்லாம் மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொல்லணும் நம்முடைய பனிரெண்டா ஆண்டு காலம் ஆட்சியினுடைய சாதனை நான்காண்டு காலம் திமுக ஆட்சியினுடைய வேதனை இதை இரண்டையும் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு இருக்கு அதனால்தான் பொதுமக்கள் இங்க வரலீங்க கட்சியினுடைய பூத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எவ்வளவு பெரிய கௌரவம் பாருங்க உள்துறை அமைச்சர் பூத் அளவில் பணி செய்யக்கூடிய தொண்டர்களை பார்த்து பேசுவதற்காக வந்திருக்கு எந்த கட்சியில் நடக்குங்க அதனால் நம்முடைய பொறுப்பை உணர்ந்து மிக கடுமையாக நாம் பாடுபட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்லாட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்கு அதை நாம் அனைவரும் சேர்ந்து நிறைவேற்றி காட்ட வேண்டும் மற்றும் முறை இந்த நிகழ்ச்சிக்கு பெரும் திரளாக இவ்வளவு கூட்டம் உள்ள இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இருக்காங்க அவர்களும் வேகமாக வர வேண்டும் வருவதற்கான வசதியை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுங்கிட்டு இருக்காங்க மிக சிறப்பாக நடக்கக்கூடிய முதல் மாநாடாக திருநெல்வேலியில வெற்றி மாநாடாக ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் இன்னும் ஆறு மாநாடு அண்ணன் ஜே பி ஜெயபிரகாஷ் அவர்கள் துணைத் தலைவர் சொன்னாங்க கடைசி பூத் மாநாடு நடக்கும் பொழுது பத்து லட்சம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பூத் தலைவர்கள் அன்னைக்கு நம்முடைய அமித்ஷாஜி வரவேற்பதற்கு தயாராக நாம் இருப்போம் என்கின்ற உறுதிமொழியும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன் அடுத்த எட்டு மாத காலம் உங்களுக்கான காலம் கடுமையா பணி செய்யுங்க களத்துல உழையுங்க ஒரு ஒரு வாக்கையும் சேகரித்து கொண்டு வாங்க அந்த வாக்கை தேசிய ஜனநாயக கூட்டணி கொண்டு வாங்க பெரிய மாற்றத்திற்கு நீங்கள் பாடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி Subscribe to One India and never miss an update. Adisya. Adisya nda. Yedo vela. Oh, okay. Adisya. Adisya అతిశయం నిశ్చయమా